ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சேமியா முட்டை வச்சு டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சேமியா பாக்கெட் எடுத்திருக்காங்க. நம்ம உப்புமா கண்டுவோம் பாருங்கள், அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். கொதிக்கிற வெந்நில நம்ம போட்டு எடுக்கணும். அடுப்பில் வச்சு வேக வைக்கக்கூடாது. வெந்நியை சூடு பண்ணிவிட்டு நம்ம அதில் போட்டு வடிகட்டி எடுத்துடணுங்க. ரொம்ப நேரம் வெந்நியில் போட்டிங்கன்னா ரொம்ப வெந்துடும். அதனால் ஓரளவுக்கு உறுதி உறுதியாக எடுக்கணும். நம்ம கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கணும். நல்லா வெந்துருச்சு. ஒரு நிமிஷம் போட்டால் போதும். ஒரு நிமிஷம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வெந்துருங்க. வெந்துருச்சு, நம்ம வடித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வடித்து எடுத்தாச்சு. இதில் வந்து நல்லா கூலிங் வாட்டரை ஊற்றிக்கணுங்க. கூலிங் வாட்டரை இல்லாட்டிக்கா நார்மல் வாட்டரை ஊற்றி இந்த மாதிரி உறுதி உறுதியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சல்லடை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினேன்னா நல்லா உறுதி உறுதியாக கிடைக்குங்க. இந்த பாருங்கள், நல்லா உறுதியாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பு கடுகும் போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு 2 வெங்காயங்க சின்னதாக அரிஞ்சு போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி. ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு லாஸ்ட்டில் தக்காளி ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே தக்காளி போட்டிங்கன்னா உங்களுக்கு வலுவலுன்னு ஆயிரும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். சூப்பராட்டு வதங்கிருச்சு. கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு வரமிளகாத்தூள் கொஞ்சோண்டு, மஞ்சள் தூள் கொஞ்சம், கரம் மசாலாங்க கொஞ்சோண்டு போட்டு மசாலாவோட பச்சை வாடை போகிறதுலேயும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு போடலை. சூப்பராட்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கு தேவையான 4 முட்டை எடுத்துருக்காங்க. இது நம்ம ஒரு பவுலில் உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை, ஃபைல்டர் முட்டை எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 4 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இதை கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம நல்லா அடிச்சுக்கிடணும். மசாலாவுக்கு நம்ம உப்பு போட்டிருக்கோம், முட்டைக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணணும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு விஸ்கு வச்சு அடிச்சுட்டு, விஸ்கு இல்லைன்னா ஸ்பூனை வச்சு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு நம்ம சேமியா ஆட் பண்ணிக்கணுங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சேமியா கொஞ்சோண்டு மிச்சம் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியில் ஆட் பண்ணிடலாம். எனக்கு போதுமான அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மேலே நம்ம ஆற வச்ச மசாலாவை நம்ம ஆட் பண்ணிடலாம். மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் பண்ணி விடுங்க. இப்போ ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு டிஃப்ரெண்ட்டாட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டெய்லி ஒரே சேமியா உப்புமா இந்த மாதிரி பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைகள் விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க. ஒரு பக்கம் வந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு. ரெண்டாவது பக்கமும் வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்தது இன்னொன்று ஊற்றிக்கலாம். குட்டி குட்டியாக வேணும்னா குட்டி குட்டியாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் ஆட் பண்ணிக்கோங்க. தோசை மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இந்த அளவுக்கு செவக்க வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். Yummy yummy breakfast ready. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகுங்க. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.